இந்த நேரத்துல நீங்க யார மிஸ் பண்ற?
ஊரெங்கும் மழை வெள்ளம் தத்தளிக்குது தமிழகம். இது யாரோட குத்தமின்னு கேட்காதே சிறைவாசம்.
எங்கடா இந்த ஏரியால தான் இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய்,
சாக்கடை வீட்டுக்குள்ளே போக்கிடம் எதுமில்ல.
அண்ணே, அந்த கிளைமாக்ஸ்ல நீ பேசுற பேச்சும் எட்டு கட்டையில பாடும்போது அந்த கீத்து கொட்டையே கிளியுமே.
மரியாதைக்குரிய கோவன் சொன்னார், ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசுல
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு
ஊத்தி கொடுத்த உத்தமனுக்கு கோபாலபுரத்துல உல்லாசோன்னு. ஏன் ஐயாவுக்கு வாய் பாட வரல?
மௌன விரதமா? ஏன்
அது வந்து
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
எல்லாருமே வந்துட்டு நாலாயிரம் கோடி என்னாச்சு, நாலாயிரம் கோடி என்னாச்சு அப்படின்ற கேள்விதான் கொட்டி கிடக்கு.
It is not four thousand crores. It's last ten yearsல it is more than twelve thousand.
Twelve thousand.
Twelve thousand crores.
அவ்வளவுதான்.
கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா. பத்தாயிரம் ஏக்கரு. நீங்க ரொம்ப ஏழைங்க.
ஆமாங்க.
இத வச்சிட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்க?
எல்லாம் உங்க தயவு தாங்க.
இவங்க வந்து World Bank, Asian Development Bank, German Development Bank, அது இல்லாம சிங்கார சென்னை, சிங்கார சென்னை இதுல தான் அந்த நாலாயிரம் கோடி, அது அதுக்கப்புறம் ஒரு இருநூறு கோடி, கிட்டத்தட்ட பத்து வருஷத்துல பன்னெண்டாயிரம் டு பதினஞ்சாயிரம் கோடி அவங்க வந்து செலவு பண்ணிருக்காங்க.
ஏண்டா யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, ஐயா எத்தனை பேரை ஏமாத்துறேன்? ஐயா கொஞ்சம் இருங்க.
நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா, நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
மிஸ்ஸிங் லிங்க் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம். மிஸ்ஸிங் லிங்க்னாங்க இந்த இந்த காவாயும் இந்த காவாயும் கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் நம்மளுக்கு பிரச்சனை.
பிரச்சனை ஓகே, அப்ப அந்த லிங்க் வந்து இந்த ரெண்டு வருஷ காலகட்டத்துல வைக்காம இருக்கிறது
பண்ணாதனால தானே பம்ப் செட் வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க.
ஃபுல்லா டிரைனேஜ் தண்ணி தான், அது மழைனால வந்த தண்ணிலாம் இல்ல. மழையிலே இவ்வளவு தண்ணி நிக்குதுங்களா? அதுக்கப்புறம் இருக்கிற தண்ணி எல்லாம் மோச்சம் தேட்டர் தண்ணி, புரசவாக்கம் அந்த லலிதா ஜுவல்லரி தண்ணி எல்லாம் இப்படி திருப்பி விட்டா இங்க தண்ணி நிக்க தான் செய்யும்.
கழட்டி இங்க மாட்டிடலாம், இங்க கழட்டி இங்க வச்சிடலாம். இதை கழட்டி எங்க மாட்டுறது?
இங்க இங்க மாட்டு.
இங்கயா?
அதுதான்
பல கால்வாய்கள் வந்து நோண்டாமலே வந்து கணக்காட்டாங்க, தூர்வாராமலே தூர்வாரதா கணக்காட்டாங்க. ரிப்பேர் பண்ண கால்வாயெல்லாம் புதுசா கட்டின கால்வாய்னு கணக்காட்டாங்க.
ஓகே,
மேசிவான ஊழல்.
போட்ட ரோட்டியை திரும்ப திரும்ப போடுவோம். ஏக்கர் ஏக்கரா புறம்போக்கு நிலத்தை பட்டா போட்டு விற்போம். மூணு லட்ச ரூபா பார்க்க தொண்ணூத்தாறு லட்ச ரூபா ஸ்மார்ட் பார்க்குன்னுவோம். எங்களை கேட்க எவனுமே கிடையாது.
எப்பவுமே தண்ணி நின்று இருக்கு. udhayanidhi வரன்றாரு, stalin வரன்றாரு, ஒரு புடுங்கத்து இல்லை இங்க வந்து.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
முதலமைச்சர் ஒரு ரெயின் கோட் ஒன்று மாட்டிக்கிட்டு
அவனுக்கு கட்சிக்காரனுங்க வந்து அங்க நின்னாங்க நின்னுக்கிறாங்க. அந்த ஜென்ரேட்டர் பக்கத்துல போய் நின்னுனா பண்ண போறாங்க.
அந்த மோட்டர்ல வந்து தண்ணி தண்ணி எடுத்து இந்த பக்கம் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாரு, உத்து பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதை பார்த்து என்ன பண்ண போற அப்படின்னு.
நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சான் விஜய். அவங்க கட்சியில இருந்து பால் பாக்கெட்டு, பன்னு, பிஸ்கெட் பாக்கெட்டு எல்லாமே வருது. ஆட்சி ஆண்டுகிறார், சிஎம்னா பண்ணுகிறாருன்னா சொல்லுங்க.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே.
இப்ப நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலே திமுகவுக்கு இந்த நேரம் மழை வந்தது தான். அவங்கெல்லாம் பயங்கரமா பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க போல, தயவு செஞ்சு மழையை மட்டும் விட்டுறாத.
ஏய் டித்வா, புயலே, எதற்கு மேல இங்க இருக்க கூடாது. எல்லா நாலாயிரம் கோடி என்ன ஆச்சுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மரியாதையா போயிடு, மானத்தை வாங்காத.
இப்ப இந்த ஆட்சி வந்தோம் செய்யறேன்னு சொல்லி நாலாயிரம் கோடி பணம் வந்தது.
அதான் சார் நாலாயிரம் கோடின்னாங்க. அந்த நாலாயிரம் கோடி இந்த தண்ணியில தான் போயினுக்குது.
இல்ல நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி மழைநீர் வடிகால வச்சிருக்காங்க.
அவன் அவனுக்கு தான், அவன் பொண்டாட்டி மஞ்சா குளிக்கு தான் வச்சுக்கிறாங்க. நம்ம இருக்கிறவங்க இல்ல.
காசு பணம் துட்டு மணி மணி காசு.
பட் காலையில வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்தாரு. வந்து இதெல்லாம் வந்து பார்க்க கிடையாது. அந்த பக்கம் மட்டும் நேரம் போயினான்ட்டார்.
அமைச்சர்கள் கூட வராங்க, நிக்கிறாங்க, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆஹா, நம்ம கத்திய நம்ம கழுத்துக்கே திருப்பிட்டாங்களே.
இது வரைக்கும் யாரும் வந்து எட்டு பார்க்கல, ஒன்றும் இல்லை, குரல் இல்லை, எதுவுமே எதுவுமே இல்லை.
முதலமைச்சர் தூங்குறாரேப்பா, பாரு நல்லா தூங்குறாரு. அவங்க பையன் அதுக்கு மேல பில்டப் எல்லாம் பண்ணின்னு இருக்கிறான். வண்டி விட்டு இறங்குறதுக்கே நனைஞ்சிட்டு போறேன், எனக்கு உடம்பு முடியாத போயிடுன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறான். அவன்லாம் மனுஷனா?
இல்லை, நீதான்.
குழந்தையில இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். இங்கே எப்பவுமே இப்படி தான் நிற்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீச்சல் அடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் எல்லாம் பாதியிலே நிற்கும், இப்போல்லாம் பிரிட்ஜே முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்குது. யார் வந்தாலுமே இங்கே மட்டும் எம்எம் கார்டனுக்கு விடிவு காலம் வர மாட்டேங்குது.
அப்படி எவனா கட்ட செருப்பால அடிக்கிறேன்டா உன்னை கொய்யால. விளையாட்டு வேற, சீரியஸ் வேற.
ஆ வந்துச்சே. நைட்டு பிரியாணி வந்தது, மதியானம் ஃப்ரைட் ரைஸ் வந்தது. இப்போ நைட்டுக்கு கொஞ்சம் வரும். வாங்கி வைக்க வீட்டில் இடம் இல்லை, அவ்வளோதான்.
யாருமே வந்து இனிமே பார்க்க மாட்டாங்க சார். சும்மானா வந்து சொல்லுவாங்க.
எதுவுமே தரல, எல்லாம் பசி பசி அடிக்குது, எதுவுமே தரல, யாருமே தரல. ஒரு பசிக்கு சாப்பாடு போட ஆள் இல்லை, யாருமே வரல. ஆள் வரல, எதுவுமே வரல.
இப்போ கருணாநிதி பீரியட்லேயும் முழங்கால் வரையும் தண்ணியில் நின்றுருக்காரு, stalin பீரியட்லேயும் தண்ணியில் நிற்கிறாரு, udhayanidhi பீரியட்லேயும் தண்ணியில் நிற்கிறாரு. அடுத்தது இன்ப நிதி நின்னாலும் நிற்பார் இதே மாதிரி.
அப்புறம் சென்ட்ரல் பிடிக்கிறோம், அகில இந்திய ரீதியில ஒரு அசத்தல். அப்புறம் அப்படியே அமெரிக்கா அமெரிக்கா பயணம் தான்.
அமெரிக்காக்கெல்லாம் போய் பொருள் காட்சியை சுத்தி பார்க்கும்போது நான் காணாம போயிட்டேன்னா
விட்டுருவாங்களா? அவங்க நாடு கெட்டு போயிடாது.
அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஏதாவது பேட்ச் வந்தாலும் நீ தான் பொறுப்பு. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட இருந்து இவ்வளோ காசை நான் கேஸ் போட்டு பிடிக்கணும்னு அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னு வைங்களேன், அந்த ரோடு நல்லா இருக்கும். ஆனால் இவங்களோட இன்டென்ஷனே அடுத்த மழையில் அது பேரணும். பேர்ந்தால் தான் நீங்கள் மறுபடியும் ஃப்ரெஷ் கான்ட்ராக்ட் விட முடியும்.
ஆண்டவரே, நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே. உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
bjp கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக ராமர் கோயில் ராமர் கோயில் ராமர் கோயில்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. இனிமேல் அவங்களால பேச முடியுமா? அதாவது மழைநீர் வடிகால் சரியாகி சென்னையில் எங்கேயுமே வெள்ளம் தேங்காமல் சரியாயிடுச்சுன்னா நீங்கள் அதில் காசு எப்படி அடிப்பீங்க? இது மிகப்பெரிய ஒரு கொள்ளையடிக்கிற ஏரியா. இது குப்பையும் சரி, இந்த மழைநீர் வடிகாலும் சரி. ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து நான் ஜெயிச்சு வந்திருக்கேன் நான். அப்போ நான் அதிகமாக தான் திருடுவேன்.
ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற எம்எல்ஏ சீட்டுக்கு பதினஞ்சு கோடி, எம்பிக்கு இருபத்தஞ்சு கோடி, மொத்தம் எத்தனை ஆயிரம் கோடி. இவனுங்கெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்து இன்னாத்த புடுங்குவாங்கன்னு தான் தெரியுமே.
இதுல என்ன பெருமைனா, அமைச்சர் களத்தில் அமைச்சர், களத்தில் மேயர், களத்தில் துணை முதல்வர், இதெல்லாம் நீங்க ஆய்வு பண்ணக்கூடாதுங்க.
இன்னொரு அதுல
நீங்க பண்ணிருக்க செலவுக்கு தண்ணி பாட்டுக்கு தானா ஓடிடணும். நீங்க போய் எதுக்கு நின்று
மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
பெரியப்பா, ஊருக்குள்ள பெரிய மனுஷன்னா மூக்கு கீழே காக்கா பறக்கிறது மாதிரி மீச மட்டும் வச்சுக்க கூடாது. இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
ஒரே நாளில் இருபது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் கூட அதை தாங்கும் அளவுக்கான சக்தி சென்னை மாநகர சாலைகளும் சென்னை மாநகரின் மழைநீர் வடிகால் அமைப்புகளும் பெற்றிருக்கிறது.
அந்த காலம் அது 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 வசந்தன் கோ காலம்.
ஒரே நேரத்தில் இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவை கூட தாங்கும் அளவுக்கான கட்டமைப்பை சென்னை மாநகராட்சி இன்றைக்கு பெற்றிருக்கிறது.
இந்த காலம் இது இது இது.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.